அவர் தமிழகத்தை சேர்ந்தவரா அல்லது தமிழ் மொழியை பேசக்கூடியவரா? அரசு பள்ளிகளோட தரத்தை எவ்வளவு தரம் தாழ்த்த முடியுமோ? வணக்கம். இந்தியை திணிக்க நினைக்கும் பாரத பிரதமர் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா, தமிழை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் திராவிட கூட்டம் தான் இந்த மாதிரியான கதைகளை நம்ம கிட்ட கொண்டு வந்து உருட்டுறாங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, பாரத பிரதமர் எங்கெல்லாம் எந்த மொழியை திணிக்க நினைக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு முறை லடாக் பகுதியில ராணுவ வீரர்கள் மத்தியில உரையாற்ற போனாரு. அது மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலை. சைனாவுக்கும் நமக்கும் இடையே போர் பதற்ற சூழ்நிலை உருவாச்சு. அப்படி இருக்கும்போது ராணுவ வீரர்கள் மத்தியில உரையாற்றுறதுக்காக போறாரு. சைனா அதை எதிர்க்கிறாங்க. மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்லாம் எதிர்பார்த்து பார்த்துட்டு இருந்தாங்க. மக்களுக்காக முழு நேரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்ன்றத எங்கிருந்து மேற்கோள் காட்டினாருன்னா, நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய திருக்குறள்ல இருந்து முன்னுதாரணமா எடுத்து பேசுறாரு. உலக அரங்குல எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் தமிழ்ல இருக்கக்கூடிய மிக உயரிய சிந்தனைகள் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தக்கூடிய வேலையை நம்முடைய பாரத பிரதமர் தொடர்ந்து செஞ்சுட்டே வர்றாரு. நம்முடைய ராஜராஜ சோழனை பத்தி உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தணும்னு முயற்சி பண்றாரு. காசியில காசி சங்கமம்னு நடத்தல, காசி தமிழ் சங்கமம் சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து செய்யறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. நமக்கு போட்டியாக கருதப்படக்கூடிய சீன அதிபர் வரும்போது தமிழ்நாட்டுல கூட்டிட்டு வந்து மகாபலிபுரத்துல சுற்றி காட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்ன்றதுக்கான பல்வேறு குறிப்பேடுகள் அங்க இருக்குது. அதை சுட்டி காட்டுறாரு. ஜி டுவெண்ட்டி போன்ற மாநாடுகள்ல தமிழை சுட்டி காட்டுறாரு. தமிழ்ல இருக்கக்கூடிய ஆக சிறந்த உதாரணங்களை மேற்கோள் காட்டுறாரு. கடைசியா நடந்த ஒரு ராமர் கோயில் கொடியேற்றும் நிகழ்ச்சியில உத்திரமேரூர் கல்வெட்டு, மக்களை வழி நடத்தக்கூடிய மக்கள் தலைவர் எப்படி இருக்கணும்ன்றது அந்த கல்வெட்டுல இருக்கிறதா அந்த மேடையில சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, பல்வேறு சூழ்நிலைகள்ல தமிழ் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த மொழி, தமிழ் எவ்வளவு பழமை வாய்ந்த மொழி, தமிழோட அவசியம் என்னன்றத உலகுக்கு எடுத்து சொல்றதுல எப்பவுமே அவர் தவறுனதே கிடையாது. அவர் தமிழகத்தை சேர்ந்தவரா அல்லது தமிழ் மொழியை பேசக்கூடியவரா? அப்படி இருக்கும்போது தமிழை சுட்டி காட்ட வேண்டிய தேவை என்ன? அவர் பாரதத்துக்கே பிரதமரா இருந்தாலும், அவர் குஜராத்தை சார்ந்தவரா இருந்தாலும், குஜராத்திய தாய்மொழியா கொண்டவரா இருந்தாலும், தமிழில் இருக்கக்கூடிய சிறப்பை எங்குமே தயங்கினதே கிடையாது உலக அரங்குல சுட்டி காட்டுறதுல. அப்படியாப்பட்ட நம்முடைய பாரத பிரதமரை இந்திய திணிக்க நினைப்பதாகவும் தமிழை அழிக்க நினைப்பதாகவும் நம்ம கிட்ட பொய்யான தகவலை கொண்டு வந்து சேர்த்துறாங்கல்ல, அவங்க யாருன்றதை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அவர்களுக்கு தமிழ் மீது இருக்கும் அக்கறை என்னன்றது நமக்கு புரியும். கல்வியை தொழிலாக மாத்திட்டு அந்த கல்வியை எந்த வழியில கொடுக்கறாங்கன்னா ஆங்கில வழியில் மட்டும் கொடுக்கறாங்க. ஆங்கிலத்தோடு சேர்த்து இந்தியையும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளை கொண்டு வந்து அந்த பள்ளியில சொல்லி கொடுக்கிறதா விளம்பரப்படுத்தி அந்த பள்ளிகள் மூலமாக தன்னுடைய சுய லாபத்திற்காக ஆதாயம் அடையிறது தான் தமிழை வளர்க்கறதா சொல்லக்கூடியவங்களோட செயல்பாடா இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார். சினிமாவிற்கு தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்குன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த அறிவிப்புக்கு அப்புறம் கவனிச்சு பார்த்தோம்னா தமிழ் சினிமா தயாரிப்புல ஆதிக்கம் செலுத்தினது யாருன்னு பார்த்தோம்னா அந்த முன்னாள் முதலமைச்சர் குடும்பங்கள் தான். அதன் மூலியமா வரி விலக்கு பெறுவதற்காக தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்குன்னு அறிவிச்சாங்க. இப்படிதான் அவங்க தமிழை வளர்த்திருக்காங்களே தவிர ஒரு தமிழ் வளர்வதற்கான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களுமே அவங்க கட்டமைச்சதே கிடையாது. அதுக்கான முன்னெடுப்புகள் கொண்டு வந்ததே கிடையாது. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அரசு பள்ளிகளோட தரத்தை எவ்வளவு தரம் தாழ்த்த முடியுமோ அதில் பாதாளத்திற்கு கொண்டு சென்றுட்டு தனியார் பள்ளிகளை ஊக்குவிச்சுட்டு அந்த பள்ளிகள் மூலம் பல ஆயிரம் கோடிகள் லாபம் ஈட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டு அந்த பள்ளிகள் எதிலையுமே தமிழ முதன்மையான மொழியா கொடுக்காம, ஆனா தமிழ் முதன்மையான மொழியா இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல அதை வளர்ப்பதற்கான எந்த அடிப்படை விஷயங்களையும் ஏற்பாடு செய்யாம அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் தமிழை வளர்க்கணும், அவர்கள் மட்டும்தான் தமிழை வளர்க்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அரசு பள்ளி மாணவர்களுக்கு எந்த ஒரு புதிய முயற்சிகளும் கிடைக்காத சூழ்நிலையை உருவாக்குனது மட்டும்தான் தமிழை வளர்ப்பதாக தமிழை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய திராவிட கூட்டங்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. தமிழை வளர்ப்பதாக சொல்லிக் கொள்ளும் திராவிட கூட்டங்கள் துண்டு சீட்டில் எழுதி வைத்திருக்கும் செய்தியை கூட தமிழில் முறையாக படிக்க தெரியாத அவலம்தான் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழை யார் வளர்ப்பதாக யார் அழிப்பதாக இவர்கள் நம்மிடம் பொய்களை கொண்டு வந்து திணிச்சு நம்மளை நம்ம வச்சு நம்மையே ஏமாற்றி நம்மையே ஆள்கிறார்கள் என்பதை மக்களாகிய நாம் தான் சிந்திக்க வேண்டும். தமிழை வளர்ப்பதாக சொல்லக்கூடிய யாருமே அவர்கள் பெயர்களில் கூட தமிழ் இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழை வளர்க்க நினைப்பவர் யார், தமிழை அழிக்க நினைப்பவர்கள் யார், தமிழை வளர்ப்பதை தடுக்க நினைப்பவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டால்தான் தமிழர்களுக்கு விடிவு காலம், தமிழுக்கு விடிவு காலம். தமிழ் வாழணும், தமிழ் வளரணும் அப்படின்னா தமிழர்களாகிய நாம் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நன்றி.